வணக்கம் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய தீப திருநாள் திருக்கார்த்திகை இனிய நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே, பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக. ஆலமரம் போல நீ வாழ, அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற. கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. கால மகள் உன்னை தாலாட்ட, உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே, பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்குகளில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் வெளியான ஆண்டு நவம்பர் 30, 1974ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் பிளாசா, ஸ்ரீ கிருஷ்ணா, மகாலட்சுமி, கிருஷ்ணவேணி ஆகிய சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மிக முக்கியமான திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் ரீல் 18 ரீல்.
உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான படைப்பான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் M N Nambiar, V Gopalakrishnan, Thengai Srinivasan, Ishari Velan, V S Raghavan, S P Ramadoss, Veli Sivam. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் கலையரசி லதா, we are Thilagam, L Kanchana, Nalini, Vijayalakshmi, Jayavani, Vijayarani, விஜயமோகனா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தில். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் இன்றைய நவீன தொழில்நுட்ப டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு 2022ஆம் ஆண்டு சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி தமிழகம் முழுவதும் மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்ட திரையரங்குகள்: பழனி சந்தான கிருஷ்ணா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள், மதுரை திருப்பரங்குன்றம் லட்சுமி திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள், தூத்துக்குடி சத்யா திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள், தேனி மாவட்டம் கம்பம் சக்திபாலா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் இணைந்த 20வது வாரமாக மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினை டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை முதல் திரையிட்ட பழனி சந்தானகிருஷ்ணா திரையரங்கு, திருப்பரங்குன்றம் லட்சுமி திரையரங்கு, தூத்துக்குடி சத்யா திரையரங்கு உரிமையாளர், கம்பம் சக்திபாலா திரையரங்கு உரிமையாளர் மற்றும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவரது சார்பாகவும் திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரைநடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கும் பொழுதெல்லாம் நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட் அவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம், மலரபிஷேகம் பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கில் அனைவரும் ஒன்று திரண்டு ஆரவாரம் செய்து வரும் அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், பழனி எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், தூத்துக்குடியைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், தேனி கம்பத்தைச் சேர்ந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும், அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 50ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் மற்றும் திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய தீப திருநாள், இனிய திருக்கார்த்திகை இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய தீப திருநாள், இனிய திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் 50ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மக்கள் திலகம் திரைப்பயண பதிவுகளை லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு எதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் நடிகர் பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நனவுகளாகும். ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நனவுகளாகும். அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா, அதை இன்று தொட்டு நான் முடிக்கும் வண்ணம் பாரம்மா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.